பாருங்க, சவுச்சோ வந்து ஒன்று வாங்கிட்டு வந்து மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு காய் துருவுறது, கேரட் துருவுறது இருக்கும் இல்லையா, அதில் வச்சு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து இப்படி கூச்சி 3 விரலில் அப்படி எடுங்க. ஜீரகம் வந்து இந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, இதெல்லாமே நல்லா பொரியட்டும். இதுலேயே பாருங்கள், உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி இதையும் சேர்த்துக்குவோம். நல்லா 2 பல்லு அளவுக்கு பூண்டு, நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்கிறதுனால 2 போடுறேன். அதே வந்து சின்னதாக இருந்தால் 3 போட்டுக்குங்க நீங்கள். இதெல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதிலே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குவோம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையில் கொட்டிக்குங்க. கையில் கொட்டு ஒரு கை அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் கல் மண்ணெல்லாம் இல்லாமல், சிக்கு வாசம் இல்லாமல் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதுலேயே 2 பச்சை மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உங்களுக்கு குருணை பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துருங்க. இது வந்து நல்ல மணம் கொடுக்கும், அதுக்காக. பாருங்க, இப்போ இதை வந்து நல்லா எடுத்து வச்சிடலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இதுக்கு வந்து நம்ம புளியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. ஒரு தக்காளி இதை நல்லா பிச்சுட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதிலே என்ன பண்ணுவோம், நம்ம திருவி வச்சுருக்க சௌச்சௌ இதுலேயும் போட்டு வதக்கிக்கலாம். புளிப்புக்கு பதில் நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேண்டாமான்னு நினச்சிங்கன்னா புளி கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். இதுலேயே நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க.
இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, இது வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். பாருங்க, இந்த அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்குங்க. போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாமே பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்க, பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சிருந்தா கொஞ்சம் ஆறட்டும். பாருங்க, இப்போ இது எல்லாமே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், பல்ஸில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை நல்லா பல்ஸில் போட்டதுக்கப்புறம் இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்குங்க. அப்படி அரைக்கும் போது நமக்கு என்ன ஆகும், இட்லிக்கும் வச்சுக்கலாம், சாதத்துக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறட்டும். ஆறினோடனே ஒன்றா போட்டு அரைச்சிக்குவோம். வேணும்னா தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் போடுங்க. ஏன்னா இதுலேயே நமக்கு வந்து தண்ணி விட்டு வரும். அதனால் பார்த்துக்கிட்டு தேவைன்னா தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்க, சௌ சௌ சட்னி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த காய்களை வெறும் பொரியல் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி சட்னியை செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கும்போது சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றோம், இல்லைன்னா வத்த குழம்பு புளிக்குழம்புலாம் வச்சுருந்தோம் இதை வந்து சைடில் வச்சுட்டு துவையல் மாதிரி தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.